ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இந்த வருடத்தின் கடைசி சங்கடகரா சதுர்த்தி. பத்து ரூபாய் கொடுத்தாவது இந்த பொருளை தவறாமல் வாங்கி வீட்டில் வையுங்க. சகல சௌபாக்கியங்களும் விநாயகர் கொடுப்பார். ஆமாங்க, அது என்ன பொருள், என்ன வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாளைய நாள் சனிக்கிழமை சங்கடகரா சதுர்த்தி அப்படின்றது நம்மளுக்கு இந்த ஆண்டின் கடைசி சங்கடகரா சதுர்த்தியாகவும் நம்மளுக்கு வருகிறது. இந்த காரணத்தினால் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்க வாங்கி வீட்டுல வைப்பதோடு அதை நீங்க வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு சகல சௌபாக்கியங்களும் விநாயகர் கொடுப்பார். எப்பவுமே நம்மளுக்கு நன்மைகளை கொடுப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடவுள்கள் இருக்கிறாங்க. அவர்களை வழிபாடு செய்வதற்கு சில வழிமுறைகள் இருக்குது. ஆனா இந்த விநாயகரை வழிபாடு செய்யும் போது மட்டும்தான் ரொம்ப எளிமையா நம்ம ஆஹ் வழிபாடு செய்யலாம். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவர் இந்த விநாயகர் பெருமான். அதனால சங்கடகரா சதுர்த்தி அன்று பத்து ரூபாய் கொடுத்தாவது இந்த பொருளை வீட்டுல வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள்னு பாத்திரலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். நீங்க மஞ்சள் கிழங்கா வாங்கக்கூடாதுங்க, மஞ்சள் தூள் மட்டும் வாங்கிக்கோங்க. ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. வாங்கி காலையிலேயே உங்க வீட்டுல நீங்க காலையில பூஜை செய்வீங்க இல்லைங்களா, அப்பவே ஒரு பாக்கெட் மஞ்சத்தூள் வாங்கி பன்னீர்னால அதை வந்து பிள்ளையாரா பிள்ளையார் பிடிச்சு வச்சு குங்குமம் வச்சு அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதிரி நாளைய நாளில் நீங்க சங்கடகரா சதுர்த்தி அன்று மஞ்சள்ல விநாயகரை பிடிச்சு வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சகல சௌபாக்கியங்களும் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா விநாயகரை வந்து ரொம்ப எளிமையா நம்ம வழிபாடு செய்யலாம். ஒரு சாணத்துல பிடிச்சு வச்சா கூட பிள்ளையார் வந்து நம்மளுக்கு அருள் பாலிப்பார். அதனால இந்த மஞ்சள்ல பிடிச்சு வைக்கும் போது நம்மளுக்கு சகல சௌபாக்கியங்களும் சேரும் அப்படின்னா அது எவ்வளவு ஒரு எளிமையான ஒரு வழிபாடு. ஆனா கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அதனால நாளைய நாள் பத்து ரூபாய் கொடுத்தாவது ஒரு மஞ்சத்தூள் வாங்கி அந்த மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு அருகம்புல் சாற்றி குங்குமம் வச்சு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி நீங்க மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வழிபாடு செய்யும் போது தொடர்ந்து இதை நீங்க செஞ்சுட்டு வரலாம். நாளைக்கு வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி அன்றுதான் நம்ம செய்யணும் அப்படின்றது இல்லைங்க. நீங்க வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தி அன்று இதே போல நீங்க மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் வரும். இப்ப வந்து கணவன் மனைவிகளுக்கு இடையே பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க வாழைப்பழத்துல வந்துட்டு விநாயகரை பிடிச்சு வச்சு வழிபாடு செய்யலாம். அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தனத்துல சந்தனத்துல விநாயகர் பிடிச்சு நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஞானோதயம் அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு வரும். நல்ல மதி, நல்ல மதி நுட்பம் இதெல்லாம் வரும். ஆனா இது எல்லாத்துக்குமே ஒரு சேர சகல சௌபாக்கியங்களும் பதினாறு ஐஸ்வர்யங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள். இந்த மஞ்சள்ல பிடிச்சு வைக்கும் போதே உங்களுக்கு அனைத்து விதமான உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஆஹ் ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நாளைக்கு பத்து ரூபாய்க்காவது மஞ்சத்தூள் வாங்கி விநாயகரை மஞ்சள்ல பிடிச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரும். விநாயகர் ஓடோடி வந்து நம்மளை காத்து அருள் புரிவார். அவ்வளவு எளிமையான ஒரு வழிபாடு. இதை ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்று நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு ரொம்பவுமே அதிகப்படியான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. சரி, இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று மட்டும்தான் செய்யணுமா, மற்ற நாட்கள்ல செய்யக்கூடாதா அப்படின்னா மற்ற நாட்கள்ல நீங்க வெள்ளிக்கிழமைகளில் செய்யலாம். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி, இந்த சங்கடகர அப்படின்னா சங்கட சதுர்த்தி, அதுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஹர சங்கடங்களை அறுக்கக்கூடிய நாள் தான் நம்மளுக்கு இந்த சங்கடகர சதுர்த்தி. நம்ம சங்கடங்களை எல்லாம் வாழ்க்கையில போக்கி சகல விதமான செல்வங்களையும் நம்மளுக்கு அருள்பவர் தான் விநாயகர் பெருமான். அதனால இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த மஞ்சள் பிள்ளையார் வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. தெரிஞ்சிருந்தா பிரச்சனை இல்லைங்க. தெரியாதவங்க இதை பயன்படுத்தி இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா சகல சௌபாக்கியங்களுங்க விட உங்க வீட்டுல எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, அதை வேரோட அறுத்துட்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க கிடைக்கும். இதை வந்து ரொம்ப நம்பிக்கையோட நீங்க இந்த விநாயகர் வழிபாடு செய்யுங்கள். கண்டிப்பாக விநாயகர் உங்களுக்கு அருள் புரிவார். இதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருமே செய்யலாம். ஆண் பெண் இருவருமே செய்யலாம். நான்வெஜ் சாப்பிட்ருக்க கூடாதுங்க. மாதவிடாய் காலத்தில் பெண்கள் செய்யக்கூடாது. உங்க குடும்ப உறுப்பினர்கள் வேற யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வீட்டு கூட நீங்க செய்ய சொல்லிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதே மாதிரி இந்த விநாயகரை நீங்க வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு தெரிஞ்ச விநாயகர் அகவல், என்ன விநாயகரனுடைய பாடல் தெரிந்தாலும் சரிங்க, அதை சொல்லலாம். இல்லை எங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னா ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் நூத்தி எட்டு முறை சொன்னாலே போதும். உண்மையிலேயே சொல்றேங்க, இந்த மஞ்சள் வழிபாடு செய்து இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க.
நீங்க ஏதாவது ஒரு கோரிக்கையை முன் வச்சு கூட நீங்க அதை சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த சங்கடகர சதுர்த்தி வருவதற்குள் உங்களுக்கு அந்த காரியம் நடந்தேறி இருக்கும். அவ்வளவு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் இந்த மஞ்சள் வழிபாடு. அதனால தவறாமல் நாளைய நாளில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று செய்து விநாயகரினுடைய அருளை பரிபூரணமாக பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.